வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம வந்து ஒரு புது அதிகாரத்தை பார்க்க போறோம். அந்த அதிகாரத்தினுடைய தலைப்பு என்னன்னா ஒப்புரவு அறிதல். ஒப்புரவு அப்படிங்கிறது என்னன்னா, ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்தல். அதை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். இப்பெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய இப்ப நம்மளுடைய வள்ளுவர் வந்து நமக்கு வந்து வகுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த அதிகார தலைப்பு, அதுக்கப்புறம் உள்ள அந்த குறள்கள், இதுகள் எல்லாத்துலயும் இருந்துமே நாம ரொம்ப தூரம் போயிட்டோம். ஒன்றும் ஏதாவது வழி பிறக்குமா அப்படிங்கிறது வந்து தெரியல. Will there be light at the end of the tunnel அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ கூட இந்த ஜார்க்கண்ட்ல வந்து ஒரு எட்டு தொழிலாளர்கள் வந்து உள்ள அகப்பட்டிருக்காங்கல்ல, அவங்கள வெளியேற்றுறதுக்கு முடியாம என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லி அப்படி அத மாதிரி ஒரு டனல். அப்போ இப்போ இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு டனல், அந்த ஒரு பெரிய சுரங்கத்துக்குள்ள இன்னைக்கு நாம இருக்கோம். இந்த சுரங்கத்துல வந்து நாம வந்து வெளிச்சத்தை காண முடியுமா அந்த எண்ட் ஆஃப் the tunnel அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து அந்த கேள்விகள்லாம் நிறைய வந்து கேட்பாங்க. ஏன்னா அவ்வளவு சீர்கெட்டு போய் வந்து சமுதாயம் இருக்கு. நினைச்சு பார்க்கவே முடியல. நான் வந்து என்ன வேல்யூஸ் வந்து படிச்சேனோ அந்த வேல்யூஸ் வந்து இன்னைக்கு வந்து எங்கேயும் யாரும் அதை வந்து பேசுற மாதிரிலாம் ஒன்றும் தெரியல. அந்த மாதிரிலாம் இல்லை. பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்கள் கூட இன்னைக்கு வந்து இன்ஸ்டிடியூஷன்களை எல்லாம் வந்து அதுல இருக்கிறவங்க அபகரிக்கிற மாதிரி.
அப்படிலாம் அதுல வந்து ஈடுபட்டிருக்கவங்க வந்து ஆஹ், பெரிய பெரிய பிஷப்புகள், அதுக்கப்புறம் அந்த பிரீஸ்டுகள், அதில் உள்ள மற்ற இதர ஆபீஸ் பேரர்கள் எல்லாருமே வந்து இருக்காங்க. ஆனா யாரும் இன்னைக்கு வந்து ப்ரொபிட்டி இன் பப்ளிக் லைஃப், அதாவது ஒரு நேர்மை அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து ஒரு இல்லாத ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. சமீபத்துல கூட ஒரு ஒரு கிறிஸ்தவ அமைப்பு, அதுல வந்து அந்த அங்க இருக்கக்கூடிய ஒரு குருவானவர் வந்து அவர் வந்து சூப்பர் ஆனுவேஷன், அவருடைய ரிட்டையர்மெண்ட் அவருடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து அவருக்கு முடியுது. அவருக்கு இன்னைக்கு அறுபத்தஞ்சு வயசுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஆனா இந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ்ல வந்து அது முடியும் போது அவங்க போக மறுக்காங்க. இப்படிலாம் வந்து முன்னால இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வந்து இருக்காது. என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இன்ஸ்டிடியூஷன் வந்து பாதுகாப்பானது. இப்போ வந்து இன்ஸ்டிடியூஷன்கள்ல வந்து நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த இன்ஸ்டிடியூஷன்கள்ல வந்து நல்ல வசதிகள், நல்ல வசதிகள், வாய்ப்புகள், அவங்களுடைய ஒரு ஃபேமிலியை வந்து செட்டப் பண்ணி ஒரு வீடு பிடிச்சி வாடகை கொடுத்து இருக்கக்கூடிய அந்த வசதிகள் எல்லாமே ஒரு சூப்பர் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி அந்த இன்ஸ்டிடியூஷன் கொடுக்குது. அதனால அவங்களுக்கு அதை பற்றின எந்த கவலையுமே இல்லை. அப்படி வந்து இதெல்லாம் இருக்கிறதுனால இதை விட்டு போக மாட்டேங்கிறாங்க. அவங்கள வந்து அதுக்காக என்ன செய்ய, இப்படி உள்ள சூழ்நிலைகள்லாம் வந்து ஒவ்வொரு இடங்கள்ல இன்னைக்கு இருக்கிறத பார்த்தாச்சுன்னா, இது அங்கிங்கனாதபடி எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அதுல வந்துக்கிட்டு பல தவறான காரியங்கள்லையும் ஈடுபடுறாங்க. மேற்கொண்டும் அதுல என்னன்னா, அதுலயே வந்து இருக்கும்போதே அதுல ஒரு சம்பாத்தியம் பண்ணிடலாமா அப்படின்னு வேற இப்போ நினைக்கிறாங்க. அதை பார்த்தா எப்படி மக்கள் வாழ முடியும், என்ன செய்யறது அப்படிங்கிற லெவல் தான் இன்னைக்கு வந்து இதெல்லாம் வந்து திருவள்ளுவருடைய ஒவ்வொரு குறள்கள்லையும் நாம வந்து பார்த்துட்டு வரக்கூடிய அந்த குறள் தலைப்புகள், அந்த அதிகாரங்கள், அதை வந்து அவர் இந்த அதிகாரத்துல என்ன சொல்ல போறோம்னு சொல்லக்கூடியதுல அதை பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் அவர் சொல். ஓ இதுக்கு முந்தின அதிகாரம் வந்து தீவினை அச்சம். தீவினை அச்சம் அப்படின்னு சொல்லி அப்படி வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்த இன்னைக்கு வந்து ஆக்சுவலா வந்து கிறிஸ்தவர்களுக்கு வந்து இன்னைக்கு சாம்பல் புதன்கிழமைங்கிற அந்த ஒரு ஒரு அவங்களுக்கு உள்ள ஒரு, அதாவது இயேசுவானவர் வந்து ஒரு நாற்பது நாள் வந்து அவர் வந்து அந்த இறைவனை நோக்கி வந்து அவர் வந்து அவர் அந்த உணவு இல்லாம அவர் வந்து அவரை நோக்கி தியானம் பண்ணக்கூடிய அந்த பீரியட் அவருடைய அந்த சகாக்களோட அவர் வந்து அந்த இதுல அவர் செய்தார். அதை குறிக்கக்கூடிய அந்த அந்த ஸ்டார்ட் ஆஃப் the அந்த அவருடைய ப்ரேயர்ஸ் அதை குறிக்கிறது தான் வந்து இந்த சாம்பல் புதன்கிழமை. இந்த சாம்பல் புதன்கிழமை அன்னைக்கு இன்னைக்கு காலையிலே வந்து சர்ச்சைகளெல்லாம் வந்து நல்ல காலையிலேயே அஞ்சரை மணிக்கு வழக்கமான ப்ரேயருக்கு அப்புறம் ஒரு ஸ்பெஷல் ப்ரேயர் வந்து ஒரு ஏழரை மணிக்கு வந்து அவங்க இன்னைக்கு வந்து அவங்க இது பண்ணி அவங்க அதை சொல்லும் பொழுது எல்லாம் அந்த பாவங்களை வந்து எப்படி நாம வந்து பாவங்கள் வந்து மனிதர்களை எப்படி அமுக்குகிறது, அதுல இருந்துலாம் நாம விடுபடணுமே அப்படின்னு சொல்லி அந்த பீஸ் வந்து. ஆனா நாம வந்து ஆஹ் திருக்குறள்ல வந்து நாம பாவம்னு அதை சொன்ன பாவம்னு சொல்லக்கூடியவங்க அதை கேட்டுக்கிட்டு அதை கண்டு அவங்க பயந்த மாதிரிலாம் இப்ப தெரியல. அவங்க எல்லாமே இப்ப துணிஞ்சு எல்லாமே செய்யறாங்க. அப்போ அதுல வந்து நாம வந்து அதை வந்து தீவினை அச்சம்னு தான் நாம சொல்றோம். திருவள்ளுவர் சொல்ற இதுதான் வந்து அந்த ஒரு மனிதனை ஒரு சரியான நடத்தையில வந்து, அதாவது தீவினைக்கு வந்து நாம வந்து அச்சப்பட வேண்டும். அதுலதான் வந்து நமக்கு ஆஹ் தேவை ஒழிய பாவம்னு சொல்லி அதை வந்து அதை வந்து ஒரு பெரிய பூதாகரமான ஒரு இதுகளை ஏற்படுத்தி அதனால ஒரு பெர்மனண்டா வந்து நம்முடைய சைக், நம்முடைய மனநிலை, அந்த மனநிலையில ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. ஆனா தீவினை அச்சத்துல வந்து மனநிலை பாதிக்கப்படாது. தீவினை அச்சத்துல வந்து தீய வினைகளை வந்து நீ வந்து அச்சப்பட்டு ஒதுங்கு அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றார். இதுதான் வந்து மொத்தத்துல நமக்கு வந்து பார்க்கும் பொழுது ஒரு விஷயத்தை வந்து சொல்லும் பொழுது வடநாட்டுக்காரங்களுக்கும் நமக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு, ஏன் மேலை நாட்டு தத்துவங்களுக்கும் அங்க உள்ள மத அனுஷ்டானங்களுக்கும் நமக்குமே எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. திருவள்ளுவருடைய சொல் பிரகாரம் மட்டும் இல்ல, மொத்த தமிழ் சமுதாயத்தினுடைய சொல்லுங்க. திருவள்ளுவர் சொல்றது மொத்த தமிழ் சமுதாயத்துல இருக்கக்கூடிய ஒண்ணு. அதெல்லாம் வந்து இந்த இதுகளெல்லாம் அவர் சொல்றார். அவர் வந்து அதுல தீவினை அச்சம் சொல்லும்போது ஈஸியா அது எந்த விதமான மனநிலை பாதிக்கப்படாமல் அந்த தீவினைகளிலிருந்து நாம வந்து ஒதுங்கிடலாம். ஆனா பாவம் புண்ணியம் சொல்லி பூதாகரமா வந்து நம்ம இது பண்ணி நம்முடைய சைக் மனநிலை பாதிக்கும். இதை நம்ம யாரையும் குற்றம் சொல்லலை. அதாவது ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு அனுஷ்டானங்கள், ஒவ்வொரு மக்கள் வந்து பின்பற்றக்கூடிய முறைகள், அது அதை பின்பற்றுறவங்க அவங்க பின்பற்றுறாங்க, அதுக்கு தக்க அவங்க. இதுல நம்ம இப்ப அத தீவினை அச்சத்துக்கு பிறகு வந்து திருவள்ளுவர் வந்து இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னாச்சுன்னா, எப்பா ஒப்புரவுங்கிறத வந்து நீ தெரிஞ்சுக்கங்க. ஒப்புரவுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ உதவியா இருக்கிறது அப்படிங்கிறத சொல்ற. ஒப்புரவு அறிதல், அதை நாம வந்து அறிய சொல்ற. ஒப்புரவு அறிதல்ல வந்து முதல் குறள் வந்து என்ன அப்படின்னாச்சுன்னா, இது வந்து ரொம்ப ஆஹ், இந்த நமக்கு எப்பவும் கிடைக்கக்கூடிய மழையை வந்து நம்ம கிட்ட அவரு வந்து காமிக்க, மழைய வந்து நமக்கு எவ்வளவு பெய்யுது, வருஷம் பூரா மழை பெய்யுது. வைரமுத்து கூட வந்து ஒரு பாடல்ல சொல்லும்போது, ஆஹ், ஆஹ், மழையை நம் வீட்டினுடைய ஆஹ், தேநீருக்கு அழைப்போம் அப்படின்னு ஒரு கவிதையில எழுதியிருப்பார்.
ஆனா இந்த இப்படிப்பட்ட அற்புதமான இந்த மழைய அது நமக்கு செய்யக்கூடிய உதவியை வந்து பார்த்தீங்கன்னா, இந்த உலகமே வந்து இந்த மழையா அது வந்து நமக்கு செய்யக்கூடிய அந்த உதவியை பார்த்தோம்னா, நம்ம ஐயா அட்லீஸ்ட் வைரமுத்து மாதிரியாவது அதை வந்து நம்முடைய வீட்டு தேநீருக்கு நாம அழைக்கலாம் தான். நம்ம அதையே தேநீருக்கே நம்ம வந்து அதை அழைக்கலைன்னா, இதுக்கு நன்றி, மழைக்கு நன்றி செலுத்தணுங்கிறத வந்து நாம என்ன செய்வோம்? மழைக்கு நன்றி அப்படின்னு சொல்லி யாரு என்ன செய்ய முடியும்? இல்ல நன்றிங்கிறத வந்து நம்ம என்னைக்காவது நினைச்சு பார்த்துருக்கோமா? அவர் வந்து நினைச்சு பார்க்க, கைமாறு வேண்டா, கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு. சொல்றாரு, இந்த மழை என்னைக்காவது ஒண்ணு நான் இவ்வளவு தாரணப்பா அப்படின்னு சொல்லி என்னைக்காவது நம்மகிட்ட ஒரு கைமாறு கேட்டிருக்கா? அவன் வந்து கைமாறு கேட்கறது ரொம்ப ஈஸி. இந்த நான் உங்களுக்கு இந்த காரியம் செய்யல, நீங்க கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த கைமாறு கேட்கிறதுங்கிறது நம்முடைய மனிதர்களுடைய ஒரு இதுதான். ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என்ன ஆற்றும் கொல்லோ உலகு. என்ன செய்ய போது உலகம்? அவர் கேட்க, கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு. அது சரி, அது வந்து கைமாறு வேண்டாம நம்மகிட்ட வந்து எதுவும் இல்லாம கைமாறு இல்லாம கொடுக்குது. அதான் கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என்ன ஆற்றும் கொல்லோ உலகு. என்ன செய்ய போறேன்?
ஒண்ணும் இல்லை. நாம எந்த இதுவுமே வந்து நம்ம வந்து மாரிக்கு வந்து கைமாறு கொடுக்கறது. இப்படித்தான் அந்த ஒப்புரவருதலை வந்து அவர் வந்து சொல்லாம வந்து இதுல சொல்றார். இந்த சிலர் வந்து இருக்காங்க, இந்த ஒப்புரவாளர்கள் வந்து அவங்க கைமாறு வேண்டாமல் அவங்க வந்து பிறருக்கு செய்வாங்க. அந்த கைமாறு வேண்டா அந்த இதை செய்யறவங்க தான் இந்த ஒப்புரவாளர். அவங்க அப்படி இருக்காங்க. அதைத்தான் அவர் வந்து இதுல சொல்றாரு. அதே மாதிரி இந்த கைமா வேண்டா கடப்பாடு மாறி மட்டுமல்ல, மக்களிடத்திலும் அப்படிப்பட்டவர்கள் வந்து இருக்கிறார். ஆனா வந்து அதுல வந்து அவர் அதை சொல்லவே இல்லை. ஆனா அவர் வந்து அதை சொல்லாம சொல்றார், மாறி மட்டும் இல்லப்பா, நீ உனக்கும் அது வந்து உண்டு. நீ வந்து நீனும் கைமாறு வேண்டாமல் நீ வந்து என்ன செய்த? அதான் அவர் கேட்காரு, அந்த என்ன ஆற்றும் கொல்லோ உலகு, நீ என்ன செய்ய போற? நீனும் அப்படித்தானே, நீ என்னப்பா உனக்கும் அந்த இது உண்டு. நீ யாருக்காவது அப்படி பண்ணிருக்கியா? எந்த கைமாறும் இல்லாம நீ ஏதாவது உதவி பண்ணிருக்கியா? என்ன செய்ய போற? அதைத்தான் அதுல கேட்க. எப்படி இந்த மழை, மழையை வந்து எப்படி வாழ்த்தி சொல்றாங்க. கெடுப்பதும் கட்டார்க்கு சாம்பாய் மாற்றாங்க, எடுப்பதும் எல்லாம் மழை. அது ஒரு பக்கம். அவன் வயலை அறுக்க போற நேரம் முந்தல் நாள் நைட்ல மழை. நெல்லெல்லாம் அறுவடை பண்ணி எடுத்து கொண்டு அரசாங்கத்தினுடைய மண்டியில கொண்டு அவ்வளத்தையும் வச்சு அதெல்லாம் மூட்டை கிட்ட எல்லாம் கட்டி நாளைக்கு காலையில எடை போடணும்ப்பா அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நைட்லேயே வந்து அத்தனை லட்சக்கணக்கான மூட்டையை மழை நனைச்சிட்டு போயிடும், அது முளைச்சிரும். இப்படி மழை வந்து நமக்கு வந்து அந்த மாதிரி கஷ்டங்கள் தந்தாலும் அது இல்லை என்றால் நாம் யாரும் இல்லை.
அதனால தான் அந்த மழையை வந்து நாம வந்து இன்னைக்கும் அந்த மழை வந்து மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும்னு இளங்கோவடிகள் சொல்றாருன்னா சும்மா விளையாட்டுக்கா நினைக்க முடியல. அந்த கைமாறு வேண்டாமல் வந்து இந்த மழை வந்து நமக்கு வந்து என்னென்ன வளங்களை எல்லாம் கொடுக்கு. கோடோ என்ன கோடிக்கணக்கான ஆண்டுகளா இந்த உலகம் வந்து அந்த மழையால நிரம்பி பக்கத்துல கடந்து அப்படியே கிடக்கு. இப்போ இப்படிப்பட்ட இந்த மழையை நாம வந்து நம்மள அதான் அது வந்து வரும்பொழுது நம்மளை வந்து ஞாபகப்படுத்திடுது. ஏன்னா வந்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல ஒழுகிச்சுன்னா நமக்கு அன்னைக்கு தெரியும், ஓ மழை வந்துட்டு போல என்ன ஏது அப்படின்னு சொல்லி. அப்படி அந்த மழை வந்து அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மழை. அதனால இதுல வந்து அந்த மழையை வந்து அவர் வந்து வள்ளுவர் சொல்லி அந்த மழையின் மூலமாக நமக்கு ஞாபகப்படுத்துறார். நாங்களும் கைமாறு இல்லாமல் வந்து ஒருத்தருக்கு வந்து உதவி செய்யணும். அததான் அந்த என்ன ஆற்றும் கொள்ளும் உலகு. நீ இப்படி வந்துட்டு ஆஹ், நீ எதுவுமே நீ யாருக்கும் எந்த இதுவுமே நீ வந்து ஒப்புரவு இல்லாம நீ போயிட்டீங்கன்னா இப்படி போனா என்ன அர்த்தம்? என்ன ஆற்றும் கொள்ளும் உலகு. இப்படி போகலாமா, போகக்கூடாது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்ற. இதுலதான் வந்து இந்த குறள்ல முக்கியமான இது சொல்லப்பட்டது, சொல்லப்படாது. இதுல வந்து சொல்ற அவ்வளவு ஆஹ், ஒரு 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 குறளை எடுக்கும்போது அந்த குறள் வந்து அப்படியே நம்மளை வந்து மெய்மறக்க செய்யும். என்ன அற்புதமா இருக்கு இந்த உலகத்தினுடைய இந்த மழையெல்லாம் நம்ம கண் முன்னால் அப்படியே கொண்டு வரும். இந்த உலகத்தையே நம்ம வந்து மக்கள் முன்னால் நம்மளுடைய கண் முன்னால் அப்படியே கொண்டு வரும். இந்த மழை வந்து எப்படிப்பட்ட ஒண்ணு, இது இன்னைக்கு இல்லைன்னா என்ன ஆச்சு?
அப்படி இந்த மாதிரி திருவள்ளுவர் வந்து இந்த இதை கொண்டு வர்றார். அதே மாதிரி அந்த ஒப்புரவாக வந்து நாம வந்து அதை இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். சரி நண்பர்களே, நாம முதல் குறளை பார்ப்போம். அடுத்தால இன்னொரு குறளை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.